மகிழ்ந்திருக்கும் நேரம் அதில் அழகு பால் கடலில்
மகிழ்ந்திருக்கும் நேரம் அதில் அழகு பால் கடலில்
அழகு கடலில்
ஆத்திரம் சேர அரவணையில் அமர்ந்திருக்கும்
தக தக்கிட்ட
அருகிருந்த கருடையாழ்வான் அந்தரத்தில் வரவே
அருகிருந்த கருடையாழ்வான்
அந்தரத்தில் வரவே
நேர்த்தியுடன் பூத்திருந்த செந்தாமரை பொய்கை வந்துகள் நான் கருடையாழ்வான் செந்தாமரை பொய்கை
ஏ வந்துகள் நான் கருடையாழ்வான் செந்தாமர
அழ்வான் செந்தாமர பொய்கை
வன்மையுடன் சிவனுமைய தாமரையில் இருந்தார். சிந்தையுற்ற கருடையாழ்வான் சிவனுமையை கண்டு
சிந்தையுட்ட கருடையாழ்வான் சிவன் முதலை
அழ்வான் சிவனுமையை கண்டு
சுற்றி வந்து நமஸ்கரித்து என்னவென்று சொல்வார்.
அம்மா சுற்றி வந்து நமஸ்கரித்து என்னவென்று சொல்வார்.
அண்டரெண்டும் முன்னிறைந்த ஆதி சிவனாரே
அந்த ரெண்டும் ஒன்றில் வைத்தாதி
ஆதி சிவனாரே
அதிசயமாய் மலரதிலே மலர்ந்திருப்பதில்லை.
தக தக்கிட்ட தக்கிட்ட தக தக்கிட்ட
ஈஸ்வரரும் மனம் மகிழ்ந்து ஏது மொழி சொல்வார்.
அந்த ஈஸ்வரனார் மனமகிழ்ந்து
இது ஏது மொழி சொல்வார்?
இமயவெளி உரை கேட்டு திருநடனமாடி
ஆ ஆ
இந்த உலகானதெல்லாம் ஈடழிந்து போச்சே.
இந்த உலகானதெல்லாம்
வீடழிந்து போச்சே.
அமைதியுடனே ஏது செய்வோம் என்று உரைக்க ஆதியினால் ஆகும் என்ன ஆண்டவரும் சொல்வார்.
ஆதியினால் ஆழ்ந்தனு
ஆண்டவனர் சொல்வார்.
வாரமண கருடையாழ்வார் நீ வார்த்தை ஒன்று கேளு.
ஐயா வாடும் ஐயா குருடாழ்வா வார்த்தை ஒன்று கேளு.
வட்டமிட்டு வளைந்து சுற்றி அட்டதிக்கும் பார்த்து
வட்டமிட்டு வளைந்து சென்று அட்டதிக்கும்
அட்டதிக்கும் பார்த்து
பாருலகம் ஆந்தமதில் கடலேழும் பார்த்து
தருகிறதோ
கட்டை குத்தி உண்டானால் கொண்டு வாரும் என்றார்.
கட்டை குத்தி உண்டான
கொண்டு வாரும் என்றார்.
என்ற உரை தனை கேட்டு ஏகமெல்லாம் மறந்து ஏத்தமுற்று மாந்தமெல்லாம் பார்க்கும் அந்த நேரம்
நேற்று முட்டு மாழ்ந்துமெல்ல பார்க்கும்.
பார்க்கும் அந்த நேரம்
தொண்டிரை சொல் சுரபி சிந்தாமணி கடல்
ஓடு ஓடு. ஆ ஆ ஆ.
சிறந்த சுரை பாத்திரமோ மிதந்து வர கண்டார்.
சுரமசிந்த பாத்திரமோ மிதந்து வர பார்த்த
கண்டவுடன் கருடையாழ்வான் கணப்பிரியமாகி
கண்டவுடன் கருணையால்
பரபிரியமாகி
காலகத்தால் சொருகி கொண்டெடுத்து வந்தார்.
போடு போடு.
சிந்தை வைத்த சிவன் முதலா சுரப்பதலை பார்க்க
சிந்தை முத்த சிவன் முதல சுரத்தபதி
பிரபுதனை பார்க்க
சிறந்த சுரை பாத்திரத்தில் திருவள்ளுவர் இருந்தார். அந்த வெள்ள பாத்திரத்தின் மறு அறையை பார்க்க
வண்ணமுள்ள பாத்திரத்தின் மறு அறை
மறுவரையை பார்க்க
அழகத்திரு மகளாக அதில் இருக்க கண்டார்.
போடு போடு. தாக்கா தாக்கிட்ட தாக்கிட்ட.
பந்தமோடன் சுரை பாத்திர பாதியில் வந்ததினால்
வந்தவுடன் சுரபாத்திரம் பாதி
பாதியில் வந்ததினால்
பர்த்தாவும் பாரியுமாய் வாழ்ந்திருவும் என்றார்.
தாக்கி தாக்கி
என்று கங்கை சுரப்பாத்திரம் வைத்த இடம் தனிலே
என்று அந்த சுரபாத்திரம் வைத்த இடம்
வைத்த இடம் தனிலே
இமயகிரி நாகேய பர்வதம் வந்து உதிக்கே அன்று சிவன் மனம் மகிழ்ந்த அதிபிரியமாக
அந்த சிவன் மனம் மகிழ்ந்து அது
அதிபிரியமாக.
அரிகரி நாராயணரை அழைத்து வாரும் என்றார். அதாவது சிவபெருமான் திருநடனம் ஆடினார் பாருங்க.
ஆமாமா
ஆமா,
இதை பார்த்துக்கிட்டு இருந்த பராசக்தி சரி வந்தமா நடனத்தை பார்த்தமான்னு போயிருக்கலாம். இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? கையை கொட்டி கலகல கலகலவென்னு சிரிக்கிறார்.
தலைமேல் அமர்ந்திருந்தாள் மங்கையான கங்கை.
அவள் மனதிலே நினைக்கிற என்ன மனுஷன் இவரு,
சரிதான்.
சரி,
நம்ம புருஷனை பார்த்து சாதா ஒரு பொம்பளை சிரிச்சாலே நம்ம பொறுத்துக்கிட மாட்டோம்.
ரோசப்படுவோம்.
தலையில இருக்கிற பொண்டாடி சிரிக்க மாதிரி வேலை ஆடிட்டு அலைதாரு.
இனி நம்ம
கோபம் கொண்ட கங்கை குபீரன பாய்ந்தா உலகமெல்லாம் ஜலப்பிரளயமாக புறப்படுகிறது. எங்கு பார்த்தால் ஒரே வெள்ளம். அண்ணே பாஞ்சாலி சிரித்தா பாரத போர் உருவாகியது.
சரி
கண்ணகி சிரித்தா மதுரை மாநகரம் எரிந்தது.
சரி சாபா சரி
பராசக்தி சிரித்தா உலகமே அழிஞ்சு போச்சு.
அப்ப பெண்கள்லாம் சிரிக்க கூடாதானே?
ஏம்மா, பெண்களுக்கு பொன்னகைகளை விட புன்னகைத்தான் அழகுன்னு சொல்லுவாங்க.
என்னன்னு விட
புன்னகை,
பொன்னகைகளை விட புன்னகை தான் அழகு.
புன்னகை தான் அழகு.
இந்த உலகத்துல எந்த ஆம்பளை பையனாவது ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ண வரும்போது இந்த பிள்ளைக்கு பொன்னகையே போனான்டா, புள்ள சிந்திர புன்னகை போதுன்னு எந்த பயலாவது கிட்டுதான்?
சரி, நீங்க போடான்.
நானே 101 பவுன் நகை, 5 லட்சம் கையில, ஆடி காரு, இவ்வளவும் தந்தாதான் பயவுள்ள பிள்ளையே கட்டுவேங்க.
அப்ப நீ சொல். இந்த பார்ப்புல அப்ப நீ சொல்றத பார்த்தா எல்லா பெண்களுக்கும் புன்னகை இருக்குன்னு சொல்ற.
என்னன்னே பொன்னகை விட புன்னகை இருக்குன்னு.
புன்னகை இருக்கு.
புன்னகை இருந்தா தானே அது பெண் மணிகள்.
சரி, எல்லாத்தையும் விட்டுருமே.
விட்டுருவான்.
முதல்ல மேடையை பார்ப்போம்.
உன்னை மேடையை நல்லா பாரு.
மேடையில மொத்தம் எத்தனை பேர் இருக்கோம்?
மேடையில நிறைய பேர் இருந்த மாதிரி தெரியுது.
6 பேர் இருக்கிறோம்.
அடந்தான் இருக்குமோ?
இந்த 6 பேர்ல எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள்?
4 பெண்கள், 4 ஆண்கள் 2 பெண்கள்.
4 ஆண்கள் 2 பெண்கள் இருக்கு. இந்த 2 பெண்களுக்கும் புன்னகை இருக்கான்னு பார்ப்போம்.
ஆமணே, என்னண்ணே இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டியே?
பார்த்துருவோமே.
நடிப்பு இருக்க அந்த அக்காளை பார்த்தா உனக்கு தெரியுதா?
என்ன என்ன என்ன
அந்த காலத்து நடிகை வாணிஸ்ரீ மாதிரி இருப்பா.
இந்த அம்மாவா?
வலது பக்கம் காது எப்ப பார்த்தாலும் அவளுக்கு தலையில ஒரு ரோசாப்பூ இருக்கும்.
ஆமா, காணு.
இந்த கோயில தான் ரோசாப்பூ இல்லை, அது இருந்தா தான் அவளுக்கு பாட்டு வரும்.
அப்படி அவங்க கூட இப்போ ஒரு
ஆமா ஆமா, காலையில ஒரு வாணிஸ்ரீ, நைட்டுக்கு ஒரு கேஆர் விஜயா.
ஓகே, யார் விஜயா நைட்டு வருவா.
ஆமா, அப்ப வாணிஸ்ரீயை பாரு.
அம்மா, ஏங்க உங்களுக்கு புன்னகை இருக்கான்னு பாப்போங்க.
என்னன்னு
கொஞ்சம் கொஞ்சம் உங்க புன்னகை சிந்துங்க பாப்போம்.
பார்ப்போம்.
என்ன பண்ற நீ இப்போ?
அந்த பிள்ளை வெக்கப்பட்டு சிரிக்கிறேன்.
இது புன்னகை அரிசி இல்லம்மா, பழைய புழுங்குற அரிசி.
பிறகு ரொம்ப பழசாயிட்டோ.
சரி, நீங்க கொஞ்சம் புன்னகை சிந்து பாப்போமே. இந்த பிள்ளையெல்லாம் பயந்து போயிடாம இப்படி சிரிச்சு என்ன?
ஏயா யோ, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்லியிருக்காங்கல்ல?
அது யாருக்கு சொல்லுவா?
யார் யார் சொல்லாங்க?
நெஞ்சிலே வஞ்சகம் இல்லாத ஆண்கள். பொறுத்துக்கிடும்.
நெஞ்சில
நெஞ்சிலே வஞ்சகம் இல்லாத ஆண்கள்.
மண்டையில மூளை இல்லாதவங்கன்னு சொல்லு.
ஆம்பளை சொன்னா பொறுத்துக்கிட மாட்டேன்.
ஏயா, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகணும் ஆம்பளைக்கு பொருந்து சொல்றியே.
ஆமா,
இந்த உலகத்துல எந்த ஆம்பளையாவது வாய் விட்டு சிரிச்சு நீ பார்த்திருக்கியா?
எங்க
அந்த காலத்துல வாய் விட்டு சிரிச்சாங்க. 100 வயசு, 101 வயசு, 110 வயசு வரைக்கும் நோய் இல்லாமல் இருந்தா.
திடார்த்தமா
இப்பெல்லாம் பாரு, வாய் விட்டு சிரிப்பேன் அதோடய முடிச்சுக்கிட்டான்.
காரணம் இருக்கு.
35 வயசுக்கு மேல அவனுக்கு அட்டாக் வருது.
ஏம்மா, பிறந்து 26 வயசு வரைக்கும் எல்லா பிள்ளைகளும் வாங்கி பிடிச்சிருப்பான்.
என்னையா நல்லா சிரிப்பாங்க.
26 வயசுக்கு பிறகு தாய் தோப்பன் பிடிச்சி ஒரு காலு கட்ட தூக்கி போடுவான்.
ஆமா,
காலு கட்ட போட்ட அன்னையில இருந்து இவன் சிரிப்பே போயிடும்.
ஓ, அப்படி கல்யாணம் முடிஞ்சது வரைக்கும் தான் சிரிப்பு, முடிஞ்ச பிறகு இல்லைங்கிறியா?
கல்யாணத்தோட இத ஒரே ஒரு ஆள் மட்டும் அந்த கல்யாண கூட்டத்துல ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பான்.
கல்யாணம் மாப்பிள்ளைக்கு ஞாபகப்படுத்துவாரு.
ஆமா ஆமா, இந்த போட்டோகிராஃபர் இருக்காருல்ல, போட்டோ மாப்பிள்ளை சார் கடைசியா ஒரு கடைசியா தாலி கட்டுற.
எப்படி? போட்டோ எடுக்கவரு மாப்பிள்ளை சார்.